ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சா தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால போனது போகட்டும், இதுக்கு மேல ஒவ்வொரு நாளும் நமக்கான காலம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். ஏன்னா எப்பொழுதுமே வாழ்க்கையில இறைவன் நம்மளை சும்மா படைக்கல. கஷ்டத்தை கொடுத்தாலும் வாய்ப்புகளை கொடுப்பார் ஏதாவது ஒரு நேரத்துல. அதை மட்டும் சரியா கணிச்சு அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வேற லெவல்ல மாறிடுவீங்க, உங்க வாழ்க்கையை மாறி போகும். அந்த மாதிரி வாழ்க்கை மாறினவங்க தான் குடிசையில வாழ்ந்தாலும் கோட்டைக்கு போறது, கிராமத்துல இருந்தாலும் உலக புகழ் அடையிறது. இதெல்லாம் கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு வாய்ப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கொடுக்கிறார். இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. ஏன்னா சில பேர் கடவுளை நம்புவீங்க, சில பேர் கடவுளை நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு ஏற்றது மாதிரி பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான காலகட்டத்தை வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே கடகத்துல பிறந்திருந்தாலே கொஞ்சம் துடிப்பு அதிகம், தன்னம்பிக்கை அதிகம். கடகராசியில பிறந்தவங்க கோடீஸ்வரனா வாழாம வீழ்ந்ததே இல்லை, இந்த உலகத்தை விட்டு போனதே இல்லை. இது ஒரு சரித்திரம். அதனால நம்பி இந்த ஆண்டை தொடங்கலாம். அது மட்டும் இல்லை, நம்பி வந்தவங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு நல்ல குணம், அற்புதமான குணத்தை கொண்டவர்கள் கடகராசி நண்பர்களும் தோழிகள். உங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியில் இந்த ஆண்டு பிறக்குது. எவ்வளவோ பேரு வேலையிலையும் தொழிலையும் குடும்பத்திலையும் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற எந்த துறையாக இருந்தாலும் நிறைய பேர் சீண்டி இருப்பாங்க. நிறைய எதிரிகள் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருப்பீங்க. துரோகிகள் உங்களை வீழ்த்தி இருப்பாங்க. எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்தும் வல்லமை இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. உங்களது கடமையையும் செயலையும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கராரா பேசி காரியம் சாதிக்க போறீங்க இந்த வருஷம். காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கிறதும் கையை பிடிக்கிறதும் அந்த பழக்கமே உங்களுக்கு இருக்காது. உங்கள்கிட்ட யாராவது அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து தூரம் விலகிடுவீங்க. அது போல ஒரு முடிவு பண்ணிடுவீங்க. இந்த காலகட்டம் என்னன்னா, எத்தனை காலத்துக்கு நாம இப்படியே வாழ போறோம், எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ, அதாவது எத்தனை காலத்துக்கு ஏழையாவே வாழறது, எத்தனை காலத்துக்கு இந்த வேலையவே நாம் செஞ்சிட்டு இருக்கிறது, எத்தனை காலத்துக்கு இந்த நஷ்டத்திலே நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறது, எத்தனை காலத்துக்கு தான் இந்த அலைச்சல், எத்தனை காலத்துக்கு தான் இந்த கஷ்டம், எத்தனை காலத்துக்கு தான் இந்த அவமானம், கௌரவ குறைச்சல், மரியாதை, ஊரை விட்டு பொழப்பு எத்தனை காலத்துக்கு தான் நடத்துறது, இப்படி எத்தனை காலம் அப்படிங்கிற அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலே விளையாண்டுகிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையை நீங்க ஆடம்பரமா வாழ்ந்து பார்க்க போறீங்க. அந்த கோடீஸ்வர வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாழ்க்கை உங்களது முழு உழைப்பால, உற்சாகத்தால, தன்னம்பிக்கையால வாழ்ந்து பார்க்க போறீங்க. சோர்ந்து போயிருக்கலாம், துவண்டு போயிருக்கலாம், என்ன வாழ்க்கை, என்னத்த பண்ண போறோம் வாழ்ந்து அப்படிலாம் நினைச்சிருக்கலாம். திடீர்னு ஒரு புது ஐடியா தோணும், திடீர்னு ஒரு தன்னம்பிக்கை வரும். இல்ல இதை பண்ணா ஜெயிக்கலாம் போல, இதை பண்ணா நல்லா சம்பாதிக்கலாம் போல, இந்த வேலையில சேர்ந்தா நமக்கான வருமானம் உயரும் போல, பதவி உயர்வு வரும் போல, இந்த தொழில் எவ்வளவு போட்டி இருந்தாலும் நம்ம திறமையால முன்னேறலாம் போல அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சி அந்த ஐடியாவை செயல்படுத்தி இந்த காலகட்டத்தில் உங்களது கொடியை நாட்டி தொழில ஜெயிக்க போறீங்க. தொழில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. வெளியிலேருந்து பார்க்கும்போது தொழிலை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை டைம் தோத்தாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. எவ்வளவு கஷ்டங்களை அடையிறாங்க, எவ்வளவு இழப்புகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதுபோல நீங்களும் நினைக்கலாம், இந்த வருஷம் முடிஞ்சிட்டா நம்மளும் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு. அப்படி இல்லை கணக்கு. இந்த வருஷத்துல ஒவ்வொரு நாளும் இருக்கு, ஒவ்வொரு மாசமும் இருக்கு, இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கு. அந்த நிமிஷத்தையும் நாளையும் மணி நேரத்தையும் எப்படி நீங்க கடக்குறீங்க, அதுதான் அந்த வெற்றியின் எல்லை. சரியா வாய்ப்புகளையும் உங்களது திறமையையும் தன்னம்பிக்கையையும் கொஞ்சம் இறை வழிபாட்டையும் கலந்து செயல்படுத்துனீங்க அப்படின்னா வெற்றி மேல் வெற்றி. உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி. நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை சாதிச்சு காட்டுவீங்க. இன்னும் சொல்ல போனா சேமிக்கிற அளவுக்கு கோடி கோடியா பணம் வரப்போகுது. எவ்வளவு பணம் வந்தாலும் என் கையில நிக்க மாட்டேங்குது, கடனுக்கே சரியா இருக்கு அப்படின்னு புலம்பி இருப்பீங்க. அந்த கடனெல்லாம் அடைச்சி அதையும் தாண்டி சேமிக்கிற அளவுக்கு பேங்க் டெபாசிட் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயணம் செய்ய போகுது. அதாவது உங்க லெவலுக்கு. உடனே அடுத்த வருஷம் இப்படிலாம் சொன்னீங்க, இப்படிலாம் உயர்த்தி பேசுனீங்க, உங்க லெவலுக்கு அது உயரும் அப்படின்னா எப்படி உழைக்கிறீங்களோ, எப்படி முயற்சி பண்றீங்களோ, எப்படி சிந்திக்கிறீங்களோ, எப்படி முதலீடு போடுறீங்களோ. முதலீடு அப்படின்னா பணம் மட்டும் இல்ல, தூக்கம், உழைப்பு, சிந்தனை, இதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு உறுதி. அப்போ உழைச்சாலே நார்மலாவே இது கிடைக்குமே, இதுக்கு ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தில் இப்படிலாம் வரணுமா அப்படி இல்லை கணக்கு. என்னதான் உழைச்சாலும் முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. முழு பலனை உங்களால் அனுபவிக்காம இருந்தீங்க, அனுபவிக்க முடியாம இருந்தது. இப்ப உழைச்சா கண்டிப்பா பலன் உண்டு, உறுதி செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி உழைச்ச உழைப்புக்கு இப்போ நீங்க பலனை அனுபவிக்க போறீங்க. அதுதான் ஒரு வித்தியாசம். எல்லா வசதியையும் வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் கொண்டு வர போறீங்க. கடகராசி அப்படின்னா கொக்காவா அப்படின்னு சொல்லலாம். நான் அப்பவே நினைச்சேங்கய்யா, இது ஒரு பேச்சு. காசு பணம் வந்தா என்ன ஆட்டம், இது ஒரு பேச்சு. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான், இது ஒரு பேச்சு. காசு பணம் இருக்குன்னு ஆடாதீங்கடா, இது ஒரு பேச்சு. இப்படி உங்களை பார்த்து உங்களது ஊர் உலகம் சொல்ல போகுது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான், நூத்துக்கு நூறு உண்மை. ஆனா அவங்க வயித்தெரிச்சல்ல சொல்லுவாங்க. கடகராசி நண்பர்களும் தோழிகளும் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து வயித்தெரிச்சல்ல இப்படிலாம் பேச போறாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க ஏற்படுத்த போறீங்க. உங்களது கனவுகளை நிறைவேற்ற போறீங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு உண்டு. நம்முடைய கனவு அவங்களுக்கு ஆடம்பரமா தெரியும், அவங்களுக்கு அதிக பிரசங்கத்தனமா தெரியும், ஓவரா ஆடுற மாதிரி தெரியும். அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. உங்களது கனவை நீங்க நனவாக்கக்கூடிய ஒரு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. எழுதி வச்சிங்க, வாழ்க்கையில என்னைக்குமே மறக்க மாட்டீங்க. இந்த ஆண்டு இதை செஞ்சேன், இந்த ஆண்டு எனக்கு குழந்தை பிறந்தது, இந்த ஆண்டு எனக்கு நல்ல வேலை கிடைச்சது, இந்த ஆண்டு எனக்கு பெரிய அமௌண்ட் வந்தது, இந்த ஆண்டு என் வாழ்க்கையில மறக்க முடியாத பெரிய வீடு கட்டினேன், இந்த ஆண்டு கல்யாணம் பண்ணேன். இப்படி இந்த ஆண்டை மறக்க முடியாத ஒரு ஆண்டாக என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுக்க வந்திருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்க போறீங்க. வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்க போறீங்க. இது வரைக்கும் ஊர் உலகம் உங்களை கண்டுக்காம ஒதுக்கி வச்சிருக்கும். இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கூட தெரியாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க உங்களை. நீங்க அசைகிற ஒவ்வொரு அசைவும் அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் சந்தோஷம் கரை புரண்டோடும். கணவன் மனைவிக்குள்ளார, அப்பா அம்மா குழந்தைகளுக்குள்ளார, கணவன் வழி மனைவி வழி உறவுகளுக்குள்ளார, இப்படி அன்பு பாசம் மரியாதை இதெல்லாம் கரை புரண்டோடும். இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை வந்து சேரப்போகுது இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லை, நம்பிக்கை துரோகிகள் விலகுவாங்க. உண்மையான நண்பர்கள் உங்களை தூக்கி விட போறாங்க இந்த வருஷம். கவலைப்பட வேண்டியதில்லை. இவன் நல்லவனா கெட்டவனா யோசிக்க வேண்டியதில்லை. அது இயற்கையை பார்த்துக்கும். நல்லவர்களை மட்டும் உங்க கூட இந்த ஆண்டு வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். ரொம்ப வருஷமா திட்டமிட்டு சில விஷயத்த முடிக்க முடியாம அல்லது செயல்படுத்த முடியாம தடை ஏற்பட்டு ஒரு தயக்கத்தோட இருந்திருப்பீங்க. அந்த விஷயமெல்லாம் இனிமேல் டக்கு டக்குன்னு முடிய போகுது. செய்ய ஆரம்பிக்க போறீங்க. அடுத்தது செவ்வாய் உங்க ராசியில் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறக்கிறதுனால இனிமே வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரும். அதை வாங்கி தந்த பெருமை இந்த பிரபஞ்சத்தை சேரப்போகுது. இனிமே வெற்றி பாதை தான். அது மட்டும் இல்ல, சிங்க பாதை அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி சிங்கம் மாதிரி கர்ஜனை செஞ்சு உங்களுடைய பாதையை தேர்ந்தெடுக்க போறீங்க. செவ்வாயினாலே கலகக்காரகர், போராட்ட குணம் உள்ள ஒரு கிரகம். எதையுமே எளிதா அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. ஈஸியா கிடைக்கிறத விருப்பப்படாத ஒரு கிரகம் அது. அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு கிடைக்குதா அதுதான் வேணும். அதுலதான் ஒரு சுவாரஸ்யமே இருக்கு, ஒரு கிளுகிளுப்பே இருக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய் கிரகம் உங்க ராசியிலே இருக்கிறதுனால எதை தொட்டாலும் வெற்றி தான். உங்களுக்கு தயக்கமே தேவையில்லை. எதிர்த்தவங்க காலி, ஆட்டங்காலி படுதா காலி அப்படின்னு சொல்லுவாங்களே. எதிர்த்தவங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமா சிதைஞ்சிரும். நீங்க அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது உங்களது சூழ்நிலையை அவங்கள விலக்கி வச்சிரும். எத்தனையோ முறை மனம் கலங்கி இருப்பீங்க, என்னடா வாழ்க்கை அது, சோர்ந்து போயிருப்பீங்க, துவண்டு போயிருப்பீங்க, என்னத்தை வாழ்ந்து என்னத்தை சம்பாரிச்சு ஒரு புண்ணியமும் இல்லை, அப்படி ஒரு விரக்தி இருக்கும் இது வரைக்கும். ஆனா இதுக்கு மேல அதெல்லாம் இருக்காது. அப்படியே சுறுசுறுப்பாகி தன்னம்பிக்கை உருவாகி எதையோ ஒண்ணு பண்ணணும்ப்பா, எதுக்கு நம்ம பிறந்தோம், எதுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எழுபது வயசுல என்ன பண்ண போறோம், இப்படி சில எண்ணம் கடகராசி நண்பர்களுக்கும் பெரியவங்களுக்கும். வயசு ஒரு முக்கியம் இல்லை, வாழ்ற வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னா வயசை நீங்க இந்த காலகட்டத்தில் பார்க்க மாட்டீங்க. சூழ்நிலையை காரணமா சொல்ல மாட்டீங்க, பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டீங்க, கஷ்டத்தை கண்டு விலகி ஓடலாம் மாட்டீங்க. அப்படி கெத்தா வா மச்சான் வா, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் நீ என்கிட்ட பிரச்சனை பண்ற, உனக்கு என்ன தேவைன்னு சொல்லு, நான் சரி பண்றேன் அப்படி நின்று பேசக்கூடிய, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இந்த காலகட்டத்தில் வரவழைக்கக்கூடிய பொறுப்பு செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, செவ்வாய் பகவான் பார்த்துப்பார். அடுத்தது சனி. எட்டுல நின்று அஷ்டமத்து சனியில இந்த ஆண்டு பிறக்குது. சனி பகவான் அப்படின்னா சாதாரணமானவர் இல்லை, அல்லது சாதாரண கிரகம் இல்லை, பல சூட்சமங்களை உள்ளடக்கிய ஒரு கிரகம். நாம என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்யறோமோ, எப்படி வாழ்றோமோ அது மாதிரி நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி கிரகம். அது எட்டு அஷ்டமத்துல இருக்கு. வீண் கோபப்பட்டீங்க அப்படின்னா கலகத்தை உருவாக்கும். கோபப்படுற இடத்துல அன்பையும் பாசத்தையும் ஒரு மரியாதையையும் ஒரு அமைதியையும் காத்தீங்க அப்படின்னா அப்படியே உங்களை உயர்த்தி கௌரவப்படுத்தும். வித்தியாசமா இருக்குல்ல? அந்த இடத்துல கோபம் வராமல் நிதானத்தை கடைபிடிக்கிறவங்க யாராலையும் முடியாது. அதிகபட்சம் நம்ம வேணா சொல்லிக்கலாம், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க அப்படின்னு. அந்த இடத்துல முடியாது. அதையும் தாண்டி ஒருவர் கடைபிடித்தால் அந்த கௌரவம் தூக்கி நிறுத்தப்படும். இவன் தான் ஏன் மனுஷன், அப்படி கெத்தா சமாளிச்சாங்க பாரு, அப்படியே ஒரே வார்த்தையில சமாளிச்சாங்க பாரு. அந்த கௌரவத்தை மிகப்பெரிய லாபத்தை ஈட்டு கொடுக்கும். அந்த கௌரவம் அந்த கௌரவத்தை கொடுக்கும். யாரெல்லாம் உங்களை ஏமாத்துன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அல்லது ஏமாத்துனாங்களோ அல்லது இழந்த பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதையெல்லாம் உங்க பக்கம் நியாயமா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். ஏமாத்துனவங்களை நினைச்சு, ஏமாந்த பொருளை நினைச்சு, இழந்த சந்தோஷத்தை கௌரவத்தை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க, ஆதங்கப்பட்டிருப்பீங்க. இதுக்கு மேல அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. சனி பகவான் பார்த்துப்பார். மற்றவங்களை நம்பி ஏமாந்து இருப்பீங்க. இன்னைக்கு அவங்கள்ட்ட இருந்தே உங்களுக்கான ஊதியத்தை திருப்பி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஒன்றும் இல்லை, நல்லவங்களா இருந்துட்டா போதும், நல்லவங்களா இருந்துருங்க, அவ்வளோதான். சனி பகவானை பார்த்துலாம் கஷ்டப்படவே வேண்டியதில்லை. ரெண்டே விஷயம்தான், கர்மக்காரகன் சனி பகவான். இது நம்முடைய கர்மா அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அடுத்தது தான தர்மம் செஞ்சிடணும், அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவானை ஈஸியாக சமாளிச்சிடலாம். உங்களுக்கே அவர் மயங்கிடுவார். எவ்வளோ பெரிய கொடுமைக்காரனாக இருந்தாலும் சரி, அவரை மாதிரி ஒரு நல்லவனையும் பார்க்க முடியாது, கெட்டவனையும் பார்க்க முடியாது. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அது சனி பகவான். அப்புறம் குடும்பத்தோட ஊர் சுத்த போவீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண போறீங்க. உங்களை பார்த்து அலட்சியப்படுத்தின கூப்பிடவே கூப்பிட்டுருக்க மாட்டாங்க இதுக்கு முன்னாடிலாம். இப்போல்லாம் அவங்கள உங்களுக்காகவே வெயிட் பண்ண வச்சு நீங்கள் போய் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க போறீங்க ஒரு நிகழ்ச்சியில், அல்லது உங்களை எதிர்பார்த்து நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் லாப வீட்டில் அமரப்போகிறார் மே மாசத்துல. அப்போ உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, வர வேண்டிய பணம் இதெல்லாம் அதிகரிக்கும். செம்மல்ல, இப்படி ஒரு அமைப்பு கடகராசிக்கு இருக்கா? எல்லா யோகங்களும் இருக்கு கடகராசிக்கு. ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டு இது நமக்கான வாய்ப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா செல்வம், செல்வாக்கு, வர வேண்டிய பணம் இதெல்லாம் வந்து யார் தடுத்தாலும் வந்து நிற்கும். உங்க முன்னாடி மண்டிட்டு நிற்கும். புதிய பதவிகள் தேடி வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை, கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. இது உங்களுக்கான ஒரு சிம்மாசனம் அப்படின்ட்டு. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஊர் ஊராக சுற்றிருப்பீங்க, கோவில் கோவிலாக சுற்றிருப்பீங்க, ஃபங்க்ஷனுக்கு போகாமல் நிறைய அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஏச்சுக்கு பேச்சுக்கும் ஆளாகி குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களை துரத்தாத குறையா நடத்தியிருப்பாங்க, இல்லைன்னா துரத்தியே விட்டுருப்பாங்க. இன்னைக்கு பெண்கள் அதிகமாக சந்திக்கிற விஷயம் இந்த குழந்தை பிரச்சனை. அதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் வேணும்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் ஒரு அற்புதமான இடத்துல வந்து அமருகிறார். அதனால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு உண்டு. முயற்சியை பொறுத்து தான் இருக்கு. மருத்துவமனைக்கு போறத விட்டுறாதீங்க. நம்முடைய அறிவாலும் அறிவியலாலும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு. அதனால மருத்துவமனைக்கு போறதையும் குழந்தைக்காக விரதம் இருக்கிறதையும் பரிகாரங்களை செய்யறதையும் விடாதீங்க. விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு குழந்தை பாக்கியத்தை இந்த ஆண்டு கொடுக்கும். இது வரைக்கும் முயற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அதற்கான பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். அதாவது எல்லாமே சிறப்பாக இருக்கு. நல்ல லாபம் கிடைக்கும், கடன் பிரச்சனை அடையும், குழந்தை பாக்கியம் உண்டு, நல்ல வேலை கிடைக்கும், தொழில் கிடைக்கும், தொழில் ஆரம்பிக்க போறீங்க. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கவனமும் ஆன்மீக சிந்தனையும் ரொம்ப முக்கியம். எது நடந்தாலும் மிக தெளிவாக உறுதியாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேண்டும், இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவர் ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம், இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்தா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அதனால அதை பத்தி கவலையப்படாம நடக்கிறது நடக்கட்டும், நம்முடைய வேலை என்ன, நம்முடைய தொழில் என்ன, அதை மட்டும் கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத பயணங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய இருக்கும். எதிர்பாராத சந்திப்புகள் நிறைய உண்டு. அதே போல எதிர்பாராத வதந்திகள், எதிர்பாராத கெட்ட பெயர், எதிர்பாராத செலவுகள், இது எல்லாமே எதிர்பாராம கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா நீங்க வளர வளர பிரச்சனைகளும் கூடவே வளரும். அதுதான் நீங்க கவனிக்கணும். வளர்ச்சி அப்படிங்கிறது பிரச்சனையில தான் உங்களது வளர்ச்சியா இருக்கும். யாரும் இல்லாத கடையில் டீ ஆத்துறது மாதிரி பிரச்சனையே இல்லைன்னா சாதிச்சு என்ன பண்ண போறீங்க? அந்த சாதனை வெளியில தெரியுமா? அல்லது அதில் ஒரு திருப்தி இருக்குமா? அதனால தான் எந்த அளவுக்கு உங்களது வளர்ச்சி இந்த ஆண்டு இருக்கோ, வளர்றதுக்கு முடிவு பண்ணிட்டீங்களோ, அந்த அளவுக்கு தடைகளும் இருக்கும், அந்த அளவுக்கு எதிர்ப்புகளும் இருக்கும், வீழ்த்துற எதிரிகளும் துரோகிகளும் அதிகரிப்பாங்க. ஆனால் அங்கதான் ஒரு சுவாரஸ்யமே, கடைசியில் வெற்றி உங்களுக்கு தான். அதை மனசில் நினச்சிக்கங்க. எப்படி காலையும் மாலையும் கண்டிப்பாக தினமும் வருகிறதோ அது மாதிரி தோல்வியும் வரும், வெற்றியும் உங்களுக்கு வந்துடும். தோல்வி மட்டுமே இல்லை, வெற்றியும் உங்களுக்கு உண்டு. அந்த தைரியத்தில் முயற்சி பண்ணுங்க. நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் உங்கள் மனசுலேயே இருந்திருக்கும், ரகசியமாக வச்சிருப்பீங்க, அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு அசிரீரி சொல்லும். அந்த அளவுக்கு சிறப்பான சம்பவங்கள்லாம் நடைபெறும். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலில் இருக்கலாம், ஒரு வேலையில் இருக்கலாம், நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், ஒரு துறையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு அற்புதமான விஷயம், வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம் அந்த ஆண்டு நடக்கும். அடுத்தது கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு கொடுக்கலையும் வாங்கலையும் செய்யாதீங்க. அனுபவம் ரொம்ப முக்கியம். அதாவது புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யறது அல்லது வாங்குறது நல்லது. இதனாலே பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதுபோல் மெடிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், பெட்ரோகெமிக்கல் இந்த துறையில் இருக்கிறவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆதாயத்தை அடைய போகிறாங்க இந்த வருஷம். புது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி பெரிய பெரிய ஆர்டர் உங்களுக்கு வந்து குமிய போகுது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு. அல்லது ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் அந்த நிறுவனத்துக்கு பெரிய லாபம் கிடைச்சி உங்களை உயர் பதவியிலையும் உயர் சம்பளத்திலையும் நியமிக்க போகிறாங்க இந்த ஆண்டு. தன்னம்பிக்கையோட புதுசாக யோசித்து செயல்படுங்க. உங்கள் திறமையை காட்டுங்க வேலையிலையும் தொழிலையும். கண்டிப்பாக வேற லெவலில் புகழ் அடைய போறீங்க இந்த வருஷம். மேலதிகாரிகள் ஆச்சரியப்பட போகிறாங்க, அதிர்ச்சியாக போகிறாங்க உங்களது வளர்ச்சியை பார்த்து, உங்களது திறமையை பார்த்து. தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் தடையில்லாமல் கிடைக்க போகுது. குறிப்பாக அக்கம் பக்கத்தில் பேச்சு வச்சுக்காதீங்க. அது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு இந்த ஆண்டு நீங்கள் நட்பை வச்சுக்கிறது நல்லது. இந்த நட்பாலே பிரச்சனைகளும் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எங்கே இருந்தாலும் சரி, குடும்பத்தில், வேலையில், தொழிலில் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துருங்க. சக நண்பர்கள், சக ஊழியர்கள், சக அதிகாரிகள் இவங்களுடைய குற்றம் குறைகளை வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்க மனசுல வச்சுக்கிட்டு பக்குவமா நடந்துங்க. தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத தலையீடுகளும் உங்க முன்னேற்றத்திற்கு தடை விதிக்கும். சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இது, ரொம்ப ஸ்பெஷலுங்க. கோடிக்கணக்கில் சொத்து வாங்க போறீங்க, நிறைய ஆபரணங்கள் வாங்க போறீங்க, முன்னாடி சொன்ன மாதிரி அதுல வீடு கட்ட போறீங்க. ஜெகஜோதியா உங்க வாழ்க்கை இந்த ஆண்டு இருக்க போகுது. நீ நிறைய சொல்ற, எங்களுக்கு வேற இங்க கிளி பிடிக்குது, பயமா வேற இருக்கு, இப்ப இருக்கிற கடன் பிரச்சனை எப்படி தீர்க்க போறோமோன்னு நாங்க தவிக்கிறோம், நீங்க வேற சொல்லுவீங்க. சும்மா முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். சும்மா உண்மையா முயற்சி பண்ணாலே நூறு சதவீதம் இது நடந்துரும். நீங்க சும்மா முயற்சி பண்ணுங்க, சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க நம்பிக்கையா நடக்க ஆரம்பிச்சிருவீங்க, முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களது உழைப்பும் உங்களது சூழ்நிலையும் உங்களது கஷ்டங்களும் எந்த அளவுக்கு நீங்க முயற்சியும் பண்றீங்களோ அந்த லெவலுக்கு தான் முன்னேற்றம் இருக்கும். மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணாலும் நீங்க அதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும். மாசத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அதுக்கேற்ற முயற்சியையும் கஷ்டத்தையும் நீங்க பட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பாதை உங்கள் பயணம், உங்கள் முயற்சி உங்களுக்கான வெற்றி லெவலை பெருசாகவும் சின்னதாகவும் காட்டும். அது உங்க கையில இருக்கு. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. இப்ப புதுசா இதை போட்டு பேசுறேன்னா, இப்ப கடகராசி நண்பர்கள் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா, கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கிற திருவியலூர் அப்படிங்கிற ஊர்ல சிவஸ்தலம்னு ஒரு கோவில் இருக்கு. திருத்தேவன்குடியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர். அந்த ஊருக்கு பேரு திருவிசநல்லூர். அந்த பேருந்தை பிடிச்சி போனீங்க அப்படின்னா இந்த திருத்தேவன்குடியில அந்த கோவில் இருக்கு, கற்கடேஸ்வரர் கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில எப்போ போறீங்களோ இல்லையோ, இந்த வருஷம் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். எல்லா சாமியும் நீங்க விருப்பப்பட்டு போய் பார்ப்பீங்க. ஆனா இந்த ஈஸ்வரர் உங்களுக்காக காத்திருக்கிறார். அப்ப எதையோ கொடுக்க காத்திருக்கிறார். பாக்கியம் செய்தவர்கள் இந்த கோவிலுக்கு இந்த வருஷம் போயிட்டு வாங்க என் அன்பு கடகராசி நண்பர்களே, தோழிகளே. அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம், பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க, துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.